புதிய அரசியல் கட்சிகள் தோன்றுவது தன்னலம் நோக்கமே. ஆம், தன்னலம் நோக்கம்தான் என்று நான் கூறுவேன். ஒரு விவசாயியினுடைய மகளாக நான் அரசியல் கட்சிகளை உருவாக்கி அங்கு தலைவராக இருந்தால் நான் தன்னல நோக்கத்தோடு தான் செயல்படுவேன். ஏனென்றால் நீங்கள் பொது சுதந்திரம், பொதுநலம், பொதுநலம் என்று கூறி விவசாயிகளை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தான் நான் ஆணித்தரமாக சொல்வேன். அது மட்டுமல்ல, இன்று என்னுடைய ஊரில் இன்று நீங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பீர்கள், 10 நாட்களுக்கு முன்பு வந்த செய்தி, 165 ஏக்கர் விவசாய நிலத்தை அழித்து தொழிற்சாலை கட்ட போறோம். ஏனென்றால் நாங்கள் தொழில்நுட்ப மக்களுக்கு பொருட்களை தரப்போகிறோமா? அப்படி என்றால் நீ 1000 பேர்களை காப்பதற்காக இங்கிருக்கின்ற ஏழையை விடுவியானின்? அப்படி என்றால் தன்னலம் நோக்கோடு தான் நான் செயல்பட என்று கூறுகின்றேன். உழவு உழவு என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இங்கு விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தாதான் என் சோறு என்று கூறுகிறீர்கள். இங்கு சேரே இல்லாமல் போகிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அப்படி என்றால் நான் விவசாயி மகளாக இருந்து ஆட்சியில் நின்றால் தன்னலம் நோக்கோடு தான் செயல்படுவேன். 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பேனா? அப்போது புதிய புதிய நலத்திட்டங்களை நான் கொண்டு வருவேன். எப்படி தெரியுமா? உழைத்து ஓடி ஓடி சென்னையில் ஓடி ஓடி உழைத்து அறிவியல் கணினி தொழில்நுட்பத்தில் பணியாற்றுகிறீர்கள். ஏன்? ஒருவேளை சோற்றிற்காக. அந்த சோற்றிற்காக விவசாயி செய்கின்றதற்கு தண்ணீர் வெறும் 4 மணி நேரத்தை தருகிறீர்கள். அதுவும் 2 12 மணியிலிருந்து 1 மணிக்கு. நானும் என் தந்தையும் இரவு 12 மணிக்கு தண்ணீர் கட்டுகின்றோம். அப்படிப்பட்ட நிலையில் நான் ஏன் பொதுநல நோக்கோடு செயல்பட வேண்டும் என்ற கேள்வி நான் வைக்கின்றேன். தன்னல நோக்கோடு செயல்படுவேன். அப்படி நடந்தால்தான் என்னுடைய குடியும் என்னுடைய கிராமத்தில் இருக்கிற 80 குடும்பங்கள் இன்னும் 10 ஆண்டுகளில் நீங்கள் தொழிற்சாலை கட்டினால் வறுமைக்கு தள்ளப்படும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினே பசியினால் இளைத்தேன் என்று வள்ளலார் கூறிய கடலூர் மாவட்டத்தில் தான் ஒரு பெண் கர்ப்பிணியை கொல்வதற்கு சமம் என்பது போல பூவும் பிஞ்சியுமாக இருக்கின்ற முந்திரி மலர்களை வெட்டினீர்கள். இதனை பார்க்கும்போது நான் ஏன் பொதுநலத்தோடு செயல்பட வேண்டும்? அது மட்டுமல்ல, நீங்கள் அழித்துக் கொண்டிருப்பது வெறும் மரங்களை மட்டுமல்ல, 80 குடும்பங்களுடைய வாழ்வாதாரம், கல்வி, பொருளாதாரம் என்பதை உங்கள் சிந்தையில் கொள்ளுங்கள். வள்ளலார் கூறியது போல ஓர் அறிவு முதல் 6 அறிவு உயிரினங்களுக்கு இருப்பது பொதுவாக இருப்பது பசி. அந்த பசியை போக்குகின்ற வள்ளலார் கூறிய சபையில் கடலூர் மாவட்டத்திற்கின்ற வடலூரில் இன்று விவசாய நிலங்களை அழித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் தன்னலம் நோக்கோடு தான் செயல்படுவேன். அரசியல் கட்சிகளை அப்படிதான் அமைப்பேன் என்பதை ஆணித்தரமாக சொல்கின்றேன். நீங்கள் பொதுநலம் பொதுநலம் என்று கூறி கூறி எங்களை போன்ற விவசாயிகளை அழித்துக் கொண்டு எங்கள் கல்வியை அழிக்கிறீர்கள் என்பதை சிந்தையில் கொள்ளுங்கள். ஆகவே தான் கூறுகின்றேன், அதாவது உழவன் சோறு போட்டான் சோறு போட்டான் என்று சொல்றீங்க, ஆனா உழவன் அழிய போறான்றதை நீங்க சிந்தையில் கொள்ளணும். அதான் நான் தன்னலம் நோக்கோடு தான் செயல்படுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. தம்பி சொன்னாங்க பொதுநலத்தோடு செயல்படுறேன், பொதுநலத்தோடு செயல்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 1000 குடும்பம் இருக்குன்னா அதுல 10 குடும்பத்தை அழித்து விட்டு நீங்க எப்படி பொதுநலத்தோடு செயல்பட முடியும் என்கின்ற கேள்வியை நான் வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, உழவன் அதாவது கலாச்சாரங்களை எடுத்தால் தான் முதலில் இருக்கின்றான். ஆனால் அந்த உழவனை கடைசியில் நின்றுவிட்டதே உங்களுடைய அரசியல் பொதுநல சிந்தனைகள். இன்று நாங்கள் பொதுநலத்தோடு செயல்படுகின்றோம், பொதுநலத்தோடு செயல்படுகிறோம் என்று கூறி கூறி பொதுநலம் என்கின்ற சொல்லையே மாற்றி தன்னலமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் பொதுநலத்தோடு செயல்படுகிறீர்கள் என்றால் என்னால், அதாவது இன்று நல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் பொதுநலத்தோடு மக்களின் நன்மைகளுக்காக இன்று நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்றால், என்னுடன் படித்த தோழி நான் பள்ளிக்கு புத்தக பைகளை தோளில் சுமந்து கொண்டு செல்கின்ற பொழுது அவள் தன்னுடைய குழந்தையை சுமந்து சென்றாலே அவளுக்கு கல்வி தந்ததா அரசியல் கட்சிகள்? வள்ளல் அவர்கள் சொல்றாங்க, சத்திய தர்மசாலை நிறுவிவிட்டார். அவர் கூறுகின்றார் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, இங்கு தேசிய ஒருமைப்பாடு நீங்க வேண்டும் என்றால் பசிப்பிணியை போக்க வேண்டும். பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்று கூறுகிறார் அல்லவா? அப்படி என்றால் அந்த பசியை போக்கக்கூடிய விவசாயத்தை நான் காப்பேன், அதுதான் என்னுடைய வெற்றியும் என்று நான் கூறுகின்றேன்.